பருப்பே ஒரு இதாக வச்சு எவ்வளோ 25-30 கிராம் பருப்பு வரும். அந்த 30 கிராம் பருப்புலையும் அகைன் 20% தான் பயிர். ஸோ மொத்தத்துக்கு 10 கிராம் கூட நமக்கு கிடைக்காது. ஆனால் நமக்கு தேவையோ 50 கிராம், மீதி 40 கிராம் எங்கே போகிறது? பெரிய பெரிய டப்பாவில் கடையில் விற்கிறானே சார், அதை போய் வாங்கி 2 2 ஸ்பூன் 4 ஸ்பூன் போட்டுக்கலாமான்னா அது தப்பு. அது வந்து நோய்வாய்ப்பட்ட நிலையில் வேறு புரதமே இல்லைங்கிற அடிப்படையில் நீ வேணா மருத்துவர் பரிந்துரைத்தால் எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற நேரங்களில் நாம் தான் தேடி எடுக்கணும். நம்ம கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கிறது சுண்டல். சுண்டலை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சிவப்பு கொண்ட கடலை, ராஜ்மா பயிறு, வெள்ளை கொண்ட கடலை. வெள்ளை கொண்ட கடலை எல்லாம் வந்து சக்கரை வியாதிக்கும் மிகச்சிறப்பு. அது வேகமாக சுகரை ஏற்ற விடாது. ஸோ நல்ல ஒரு கொண்ட கடலை வந்து ஒரு 100 கிராம் 120 கிராம் நம்ம எடுக்க முடியும். அது காலையில் கொஞ்சம் எடுத்துக்கலாம், சாயந்தரம் சுண்டலாக எடுத்துக்கலாம். சோயா 35-40 கிராமுக்கு மேலே வந்து சோயாவில் மட்டும் தான். ஈவன் சில சோயா 50 கிராம்லாம் சொல்கிறாங்க. 50% வந்து சோயாவில் வந்து இது இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. அதிலே இருந்து எடுக்கக்கூடிய தோஃபுங்கிற பன்னீர், இல்லை நம்ம பாலிருந்து எடுக்கக்கூடிய பன்னீர், இது எல்லாத்துலேயும் புரதம் இருக்குது. நம்ம we should ensure our children, our family should get adequate protein. இதுதான் ஃபஸ்ட்டு. இந்த ப்ரோட்டீன் சரியாக இருந்து கொண்டே இருந்ததுன்னா லாங் டேர்மில் நமக்கான எதிர்பார்க்கல் கொஞ்சம். ஏன்னா ப்ரோட்டீன் தான் ரெண்டு வேலை செய்யும். ஒன்று மசில் பில்டர்ஸ், நம்ம உடல் திசுக்கள் நல்லா வச்சுக்கிறதுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். அது மசில் பில்டர்ஸ். ரெண்டாவது இம்யூன் பில்டர்ஸும் அதுதான், எதிர்பார்த்தலை கொடுப்பதும் அந்த ப்ரோட்டீன் தான். ஸோ தினம் அடிக்குவேட்டாக அந்த புரதத்தை நம்ம எடுத்துக்கொள்கிறோமா, இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நம்ம உடலுக்கு போராடக்கூடிய தன்மையும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு விஷயமும் உடம்புல நடக்கக்கூடிய மெட்டபாலிசத்தில் அங்கங்கே வந்து ஆக்சிஜன் கூறுகள் செல்களுக்கு இடையில போய் தங்குறதுனால தான் பல செல் அழிவுகள் நடக்குது. அதை மாத்திரம்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேணும். நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் வேணும் அப்படின்னா கலர்டு ஃப்ரூட்ஸ் எடுக்கணும். நல்ல மாதுளம்பழம், சிகப்பு மாதுளை, நல்ல நவ்வாப்பழம். ஏன் கவுனியை கொண்டாடுறோம்? கவுனியில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்துக்கு பின்னாடி ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அந்த anthocyanin one of the best antioxidant. அதனால தான் கவுனி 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 திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதை நம்ம எடுத்துக்கலாம். சிவப்பரிசி ஏன் மாப்பிள்ளை சம்பா? அந்த பேருக்காக இல்லை, மாப்பிள்ளை சம்பாவில் இருக்கக்கூடிய லைகோபீன், அந்த வெள்ளை சிவப்பு நிறம் வந்து நம்ம நீங்கள் உட்காந்துருக்க சேர்ல இருக்க கலர், அந்த லைகோபீன், அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருளையும் லைகோபீன் இருக்குது. மாதுளையில் இருக்குது, மிளகாவத்தில் கூட இருக்குது. அதுக்காக மிளகாத்தில் பொரியல் பண்ணி சாப்பிட முடியாது. அந்த மிளகாவத்தில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் நம்ம வயிறை புண்ணாக்கிறோம். அதனால சிகப்பு மாதுளை எடுக்க சொல்கிறோம், சிகப்பு அரிசி எடுக்க சொல்கிறோம். ஒரு விஷயம் தெரியுமா, அந்த லைகோபீனை தனியாக வணிகம் பண்ணுறாங்க. நான் வந்து அது எங்கிறதெல்லாம் பிரிக்கிறாங்கன்னு ஒரு ஆய்வு செய்து பார்த்தேன். பெரும்பாலும் சிகப்பு அரிசியிலிருந்து தான் பிரிக்கிறாங்க. அரிசியை விளைய வச்சு அதிலிருந்து சிகப்பு நிறமியை பிரிக்க வச்சு அதை வந்து எனக்கு தெரிஞ்ச அதனோட விலை $1300, அதனோட ஒரு கிலோ லைகோபீனோட விலை. அதை வாங்கி சாப்பிட்றதா அப்போ இருக்கட்டும். சிவப்பரிசி நம்ம சாப்பிட்டு போகிறோமா, என்ன வந்தது? நல்ல மாப்பிள்ளை சம்பா, கேரளாவில் இருக்கக்கூடிய ஞவரா அப்படின்னு ஒரு வெரைட்டி உண்டு, ஞவரா அரிசி, மட்டை அரிசிம்பாங்க. இது மாதிரி சிகப்பு நிறமுள்ள அரிசியை தில்லை நாயகம் அப்படின்னு ஒரு அரிசி, தில்லை நாயகம்ங்கிறது மதுரை பகுதியில் இருக்குது. ரத்தசாலி, ஆயுர்வேதத்தினுடைய மூல புத்தகங்கள் எல்லாம் அது நிறத்துக்காக அந்த பேரை அவங்க கொடுத்துருக்காங்க. ரத்தசாலி அரிசி இங்கே விளையுது. அதெல்லாம் புட்டுலாம் செஞ்சு அவ்வளோ எங்கள் வீட்டில் ஒய்ஃப் செஞ்ச ஒரு தடவை புட்டு, ரத்தசாலி புட்டு, அவ்வளோ நல்லா இருக்கு டேஸ்ட். மிகச்சிறப்பாக சிவப்பரிசியில் செய்யக்கூடிய புட்டு. அது மாதிரி நம்ம வந்து உணவில் இந்த நிறமி சத்துள்ள விஷயங்களை உங்களோட காலை உணவுகளில் ஒரு பக்கம் புரதம், இன்னொரு பக்கம் அந்த சிகப்பு கருநீல நிறமுள்ள பழங்களோ இல்லை நம்ம தானியங்களோ அதை வந்து நம்ம எடுத்துக்கொள்றது முதல் டேக் ஹோமாக வைத்துக்கொள்ளணும். இன்றைக்கி வந்து நம்ம காலை உணவில் இதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தோம். ஒரு நல்ல சுண்டல், பல தானிய சுண்டல், என்ன வேணாலும் இந்த மாதிரி நான் சொன்னேன், எந்த பயிராக இதை இப்படி தான் பண்ணணுமா, வெங்கடேஷ் பட் இப்படி தான் சொல்லியிருக்காரு, அதுதான் எடுக்கணும்லாம் இல்லை. எந்த உங்கள் பாட்டி, உங்கள் தாத்தா, அம்மா, அப்பா, சித்தப்பா யார் சொல்லி கொடுத்தாலும் பண்ணுங்க. அதை வைத்து நம்ம வீட்டில்.